வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். ஒரு சிறிய பூச்சிக்கு பறக்கும் பறவைகளை பார்த்தால் மிகவும் ஆசை வந்தது. நானும் ஒரு நாள் வானத்தில் பறக்கணும் என கனவு கண்டது. அதன் நண்பர்கள் சிரித்தார்கள். பூச்சி பறக்குமா என்றார்கள். ஆனால் அந்த பூச்சி தைரியமாக இருந்தது. தினமும் ஓயாமல் முயன்றது. நாள் கடந்த பின் அந்த பூச்சி ஒரு அழகான பட்டாம்பூச்சியாக மாறியது. அது வானத்தில் பறந்து எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது. கதையின் மைய கருத்து, உங்கள் கனவை யார் சிரித்தாலும் நீங்க மட்டும் உங்களை நம்புங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறலாம். மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.